Hi friends, welcome to Lajaani cooking. இன்றைக்கி நம்ம சிக்கன் டேஸ்ட்டில் நம்ம இறால் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது வெரைட்டி ரைஸ்க்குமே ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷாகவும் இருக்கும். சாம்பார் ரசத்துக்குமே நம்ம ஒயிட் ரைஸ்க்குமே சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். இப்போ நான் 1/2 கிலோ இறால் எடுத்திருக்கேன். 1/2 கிலோ இறாலை நான் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு முழு சைஸ் பூண்டு எடுத்துக்கோங்க. இந்த சைஸ் அளவில் 1 டேபிள் ஸ்பூன் மிளகு எடுத்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் சீரகம் எடுத்துக்கோங்க. ஒரு சிறிய பட்டை எடுத்துக்கோங்க. ஒரு ஏலக்காய் எடுத்துக்கோங்க. 2 கிராம்பு எடுத்துக்கோங்க. இப்போ 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக சோம்பு எடுத்துக்கோங்க. நான் வீடியோஸில் காமிச்சிருக்கேன் பாருங்கள், இந்த லிமிட்டில் எடுத்தாலே போதும். இப்போ பூண்டு இல்லாமல் இந்த மசாலா மட்டும் மீடியமான ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்து கிரைண்ட் பண்ணிக்கோங்க. பூண்டை தனியாக கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொர கொரப்பாக கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இறாலை எப்போவுமே அரிசி கழனியில் நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்திங்கன்னா அதில் கவுச்சி ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு செய்கிறதுக்கு முன்னாடி பிரட்டி வச்சுருங்க. அப்போ தான் இறால் சாப்பிடும்போது அதில் உப்பு சேர்ந்துருக்கும். இப்போ நான் அந்த மாதிரி தான் உப்பு மஞ்சத்தூள் போட்டு பிரட்டி வச்சுருக்கேன். இறாலை க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸி, கஷ்டமான வேலை கிடையாது. இந்த நடுவில் ஒரு கோடு மாதிரி தெரியுது பாருங்கள், அதுதான் குடல் எடுக்கணும். இப்போ நம்ம ஃப்ரை பண்ண மசாலாவை நான் கிரைண்ட் பண்ணி எடுத்துருக்கோம். இந்த மாதிரி நைஸ் பவுடராக கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கடாயில் 5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து ஹீட் பண்ணிக்கோங்க. அடிக்கனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி இரும்பு பாத்திரம் தான் வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா ஹீட்டான பிறகு கிரைண்ட் பண்ண பூண்டை இதில் சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெயில் ஃப்ரை பண்ணிக்கோங்க அந்த பூண்டை. லைட்டாக தண்ணி சேர்த்து கொர கொரப்பாக நீங்கள் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க பூண்டை. இப்போ எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கோங்க.
இப்போ கிரைண்ட் பண்ண மசாலாவில் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மீதி இருக்கிற மசாலாவை ஒரு ஏர் கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி கிரேவி பண்ணும்போது நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ 1/2 டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதையுமே நல்லா எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. கருக விடாமல் ஃப்ரை பண்ணிக்கோங்க. மீடியமான ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இறாலை சேர்க்க போகிறோம். இறாலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இறால் வேகிறதுக்காக நம்ம 1/2 கிளாஸ் தண்ணி மட்டும் சேர்த்துக்கிறோம். 1/2 கிளாஸ் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வேக விடுங்க. இறாலை ரொம்ப நேரம் வேக விடாதீங்க. ஒரு 10 to 15 minutes வேக விட்டால் போதும். ரொம்ப நேரம் வெந்துருச்சுன்னா அது சாப்பிடும்போது ரொம்ப ரப்பர் மாதிரி இருக்கும், நமக்கு ஹார்டாகவும் இருக்கும், அதோட சாஃப்ட்னஸ் போயிடும். அப்பப்போ மிக்ஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா அடிப்பிடிச்சிரும். இப்போ நமக்கு இறால் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க போகிறோம். பாருங்கள், இறால் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இறால் வாங்கினா இந்த மாதிரி கிரேவி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். கமெண்ட் பண்ணுங்கள். நான் டிஸ்கிரிப்ஷனில் எவ்வளோ குவான்டிட்டி போடுறங்கிற டீட்டெயில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.